சிறிய ஜபத்துடன் தொடங்கி எதிர்வரும் நிகழ்வுகளை பற்றி கலந்து பேசி திட்டமிட்ட பிறகு ஜபத்துடன் முடிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமைகளில் இளைஞர்களின் வீடுகளை சந்தித்து பெற்றோர்களிடம் உரையாடிவிட்டு அந்த குடும்பத்துக்காக ஜபம் செய்யப்படுகிறார்கள். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இளைஞர்கள் மாலை திருப்பலியில் கலந்து கொண்டு பாடல் பாடி இறைவனுக்கு மகிமை சேர்க்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் இளைஞர்களின் வீடுகளில் சமைத்த உணவை தெருவோர முதியோர்களுக்கு பகிர்கின்றார்கள். நோயினால் அவதியுறும் இளைஞர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்காக ஜபம் செய்கின்றார்கள். பங்கு திருவிழா மற்றும் பெருவிழாக்களில் ஆலயத்தை அலங்காரம் செய்து அழகுபடுத்துகின்றார்கள். ஜூன் மாதம் மணிப்பூர் வன்முறை நிகழ்வை முன்னிட்டு பதாகைகள் தயார் செய்து அதை பற்றி கலந்துரையாடல் செய்த பின்பு அவர்களுக்காக ஜபம் செய்தார்கள். மேலும் மாதவரத்தில் உள்ள புனித செபாஸ்டியார் ஆலயத்தில் நடந்த விழிப்புணர்வு ஜபத்தில் கலந்து கொண்டார்கள். ஆகஸ்ட் மாதம் இளைஞர்கள் தினத்தன்று பக்தியான முறையில் திருப்பலியை பெற்றோர்களுடன் இணைந்து சிறப்பித்தார்கள். ஸ்ரீனிவாச நகர் ஆலய இளைஞர்கள் நடத்திய விளையாட்டுப் போட்டிகளிலும் கலை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்று நம் பங்கிற்கு பெருமை சேர்த்தார்கள். மரியன்னை மாதமாகிய அக்டோபர் மாதத்தில் அன்னையின் சுரூபத்தை இளைஞர்களின் வீடுகளுக்கு எடுத்துச் சென்று ஜபமாலை செய்தார்கள். அனைத்து ஆன்மாக்களின் நினைவு மாதமாகிய நவம்பர் மாதம் கல்லறையை சந்தித்து யாரும் நினையாத ஆத்மாக்களுக்காக ஜபம் செய்தார்கள். ஜனவரி மாதம் தொன்போஸ்கோ கவரப்பேட்டையில் நடத்தி கவரப்பேட்டை நடத்திய இளைஞர்களுக்கான கருத்தரங்கு நிகழ்வில் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஆண்டு முழுவதும் இளைஞர்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளுக்கும் ஒத்துழைப்பையும் ஊக்கத்தையும் கொடுத்த நம்முடைய பாசமிகு பங்கு தந்தை எல் அந்தோணிதாஸ் அவர்களுக்கு எனது நெஞ்சார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you father. மேலும் தங்களுடைய பிள்ளைகளை ஆலய பணிகளில் ஈடுபடுத்த எல்லா வகையிலும் ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக பதவியிலிருந்து சீரும் சிறப்புமாக பணிபுரியும் Merlin president, Melvin vice president, Colin secretary, Catherine vice secretary, Aaron accountant இவர்களுக்கு என் கனிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களோடு இணைந்து என்றும் அயராது உழை உழைத்து ஒத்துழைக்கும் அழைத்து அனைத்து இளைஞர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன்.
அன்பார்ந்தவர்களே, இளையோருடனும் மற்றும் பங்கில் உள்ள உங்கள் அனைவரோடும் இணைந்து பயணிக்கவும் இறை அனுபவம் பெறவும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பான முறையிலே பங்கில் உள்ள அருட் சகோதரிகளுக்கும் அவருடைய வழிகாட்டுதலுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மறைக்கல்வி பிள்ளைகள், பீடச்சிறுவர்கள் இவர்கள் காட்டிய சகோதர பாசத்துக்கு எனது நன்றியை சமர்ப்பிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, பங்கில் உள்ள அனைத்து அன்பிய பொறுப்பாளர்களுக்கும் மேலும் பங்கு மக்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது நன்றி. உங்களுடைய வழிகாட்டுதலுக்கும் அரவணைப்பிற்கும் பாசத்திற்கும் எனது நன்றி. ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நான் திருத்தொண்டராக திருநிலைப்படுத்த உள்ளேன். ஓடி ஷைன் கீழ்ப்பாக்கில் இருக்கின்ற ஓடி ஷைனில் நான் திருத்தொண்டராக திருநிலைப்படுத்தப்பட இருக்கின்றேன். அன்று எனக்காக ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் அடுத்த நாள் இருபதாம் தேதி வந்து எனக்கு பெங்களூருக்கு அருகில் உள்ள கேஜிஎஃப் அங்கு சூசையப்பர் பாளையத்தில் எனக்கு பணி அமைத்துள்ளார்கள். இரண்டரை மாதம் அங்கிருந்து நான் பணி செய்ய உள்ளேன். எனவே அந்த ஒரு பணிக்காகவும் ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
அன்புக்குரியவர்களே, சென்ற பத்து மாதங்களாக நம்முடைய பங்கில் பணியாற்றி நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள், மறைக்கல்வி பிள்ளைகள், பீடச்சீடர்கள் இவர்களையெல்லாம் உருவாக்குகின்ற பணியிலே தன்னையும் உருவாக்கி செதுக்கி கொண்ட அருட்சகோதரர் சூசை அவர்கள் தன்னுடைய அர்ப்பண வாழ்வினுடைய உயரிய நிலைக்கு கடந்து செல்ல இருக்கின்றார். தியாக்கோனாக மாறி இன்னும் சில மாதங்களில் குருவானவராக உயர்த்தப்பட இருக்கிறார். நம்முடைய ஜெபங்கள் எந்த அளவுக்கு வல்லமையானது என்பதை நாம் உணர அழைக்கப்படுகின்றோம். இப்பொழுது நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள் தங்களுடைய அனுபவத்தை இந்த நாடகத்தின் மூலமாக எடுத்து இயம்புகிறார்கள்.
எங்களில் ஒருவராய் எங்கள் இறை நம்பிக்கை வளர உதவினார். வயதின் சீற்றத்தால் தடுமாறிய எங்களை சீர்படுத்தினார். கடவுளின் பிள்ளைகளாக மேலும் வளர அவர் வழிகளை காட்டினார். எங்களின் எடுத்துக்காட்டாக மாறி எங்களுக்கு எடுத்து கூறினார். இப்படி எங்கள் வாழ்வை மாற்றிய எங்களில் ஒருவராய் நாங்கள் பார்த்து வியந்த எங்கள் அருட்சகோதரின் சில நினைவுகள் அவை எங்களுக்கு அழகிய நினைவுகளாக மாறியுள்ளன. முதலில் அவரின் தாழ்ச்சி. எந்த நேரமானாலும் எங்களை ஆச்சரியப்படுத்தும் அவர் தாழ்ச்சி. அப்படித்தான் ஒரு நாள்,
என்னடா இது, டைம் ஆகுது, ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் வேற இருக்கு, என்ன பண்ணுறது, எங்கே போனா இவன்?
என்னப்பா இங்கே என்ன பண்ணுற?
இல்லை பிரதர், போனவனை இன்னும் ஆளை காணோம், டைம் வேற ஆகுது, ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் வேற பண்ணணும்ல.
சரி வா, நம்ம போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வருவோம்.
என்ன பிரதர் சொல்கிறீங்க, நீங்கள் எப்படி வருவீங்க?
இதில் என்ன இருக்குது தம்பி?
ஆனால் இது யூத்தோட வேலை, நீங்கள் பிரதரு, நீங்கள் எப்படி?
இல்லாதவங்களுக்கு உதவுறது யார் வேணாலும் பண்ணலாம். கடவுளுடைய ஒரு சீடரா இது என் கடமை.
இந்த வயதில் யார் என்ன சொன்னாலும் கேட்கப் போவதில்லை என்ற எங்கள் எண்ணம் மாற காரணம் இவரின் கீழ்ப்படிதல். அன்றொரு நாள்,
அப்புறம் இன்னைக்கு நம்ம நிறைய வேலை ஃபாதர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு நம்ம நிறைய வேலை ஃபாதர் சொல்லியிருக்காரு. நம்ம யூத்தாக அதை சேர்ந்து செய்யணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மந்த் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, சர்ச்சை க்ளீன் பண்ணி ஒழுங்காக சேர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. மூணாவது, அடுத்த வாரம் ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் அங்கே கடவுளை பற்றி சொல்லணும் அண்ட் ப்ரேயர் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு.
பிரதர், நான் வெளியே போகிறேன், என்னாலையும் பண்ண முடியாது.
பிரதர், நாங்கள் எப்படி இது எல்லாத்தையும் செய்கிறது?
எனக்கு ஃபாதர் சொல்கிறத நான் எப்படி கடைபிடிக்கிறேனோ அதே மாதிரி தான் நீங்களும் நடந்துக்கணும். நமக்கு கொடுக்குற எந்த வேலையும் கீழ்ப்படிந்து நம்ம செய்யணும்.
எங்களால் எப்படி அந்த மாதிரி பண்ண முடியும் பிரதர்?
கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வளரணும், பெரியவங்க சொல்கிறத செய்யணும். அப்போ தான் வாழ்க்கையில் பெரிய உயர்வை அடைய முடியும். ஃபாதர் கடவுளோட முன்னிலையிலிருந்து நமக்கு தர வேலையை நான் முதன்மைப்படுத்தணும்.
எந்த விஷயமானாலும் முரணாக பேசி பக்குவம் இல்லாமல் செயல்பட்ட எங்களை செம்மையாக்கி திறன் என்றுமே வளர்க்க உதவினார். அன்று இதேபோல்தான் ஒரு முரண்பாடு ஏற்பட்டது.
இந்த மந்த்ல என்ன ஆக்டிவிட்டி பண்ணலாம்? டுவெல் ஹவர்ஸ் ஜெபமாலை பண்ணலாம், அது நல்லா இருக்கும். இல்லை இல்லை, டுவெல் ஹவர்ஸ் நற்கருணை ஆராதனை இருந்தால் நல்லா இருக்கும். இல்லை இல்லை, இந்த மந்த் கண்டிப்பாக ரோசரி தான். இல்லை, நற்கருணை வழிபாடு தான்.
என்ன இங்கே குழப்பம்?
பிரதர், நாங்கள் ரோசரி சொன்னால் இவங்க என்ன நற்கருணை ஆராதனை சொல்கிறாங்க? எங்களுக்கு ரோசரி தான் வேணும். பிரதர், ரோசரிக்கு பதிலாக நம்ம நற்கருணை ஆராதனை பண்ணலாம், அதான் நல்லா இருக்கும்.
சரி, இந்த மாதம் ஜெபமாலை சொல்லணும், நற்கருணை ஆராதனையும் பண்ணணும். இதிலிருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது சொல்லுங்க?
தெரியல, நீங்களே சொல்லுங்க.
கடவுளுடைய ஆசீர்வாதம் தானே. அப்போ இது பண்ண என்ன உங்களுக்கு? நம்ம ரெண்டுமே பண்ணலாம். டுவெல் ஹவர்ஸ் ஆஃப் ரோசரியும் பண்ணுவோம் அண்ட் டுவெல் ஹவர்ஸ் ஆஃப் நற்கருணை ஆராதனையும் பண்ணுவோம்.
ஆறுதல் தேடும் எங்கள் மனம் அறிந்து தோள் மேல் கை போட்டு யாரிடம் சொல்லி நிம்மதி பெற வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லி தந்தவர். கவலையாக இருந்தால் எங்கள் இதழ் மலர செய்பவர். அப்படித்தான் அன்று.
என்ன கோலின், முகம் ஏன் எப்படி இருக்கு? ஏன் சோகமாக இருக்க?
இல்லை, ஒன்றும் இல்லை பிரதர்.
இல்லையே, நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே.
இல்லை பிரதர், கொஞ்சம் பிரச்சனை, அதான்.
என்ன பிரச்சனையாக இருந்தா என்ன? ஆண்டவர்கிட்ட சொன்னியா நீ?
சொன்னேன் பிரதர்.
அப்புறம் எதுக்கு நீ அதையே யோசிச்சுட்டு இருக்க? அவரை நம்புறல, அவர் கையிலேயே ஒப்படைச்சிரு, அவர் எல்லாமே பார்த்துப்பாரு. ஆ, இப்போ சிரிச்ச முகமாக போய் சேர் எடுத்து போடு போ.
இப்படி எங்கள் மனதில் ஆழ்ந்த முத்திரை பதித்தவர் எங்கள் அன்புமிகு சு பிரதர் சூசைராஜ் அவர். Thank you brother.
நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள் பத்து பேராக இருந்து இப்பொழுது இருபது பேராக வளர்ந்திருக்கிறார்கள். அவங்களுடைய எண்ணத்திலும் எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி என்பதை ஒரு அழகாக ஒரு சின்ன ஒரு சிறு துளி நாடகங்கள் மூலமாக பகிர்ந்திருக்கிறார்கள். இதற்கு பின்புலமாக இருந்தது அருட்சகோதரர், அவர்களுக்கு பின்புலமாக இருந்தது ஒவ்வொரு இளைஞருடைய பெற்றோர்கள், உடனிருந்த பெரியவர்கள். எனவே உங்கள் ஒருவருக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுக்களையும் கரவொலி மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கல்வியாண்டில் நம்முடைய பங்கில் பணியாற்றிய ஒவ்வொரு இளைஞர்களும் பலவிதமான பொறுப்புகளில் ஒவ்வொரு இளைஞர்களும் பலவிதமான நிலைகளில் அவர்கள் உதவியாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய பெயரை அருட்சகோதரர் படிக்க அவருடைய பெற்றோரோடு வந்து இந்த நினைவு பரிசை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மெர்லின் பிரசிடென்ட் யூத் கோஆர்டினேட்டர் மற்றும் விக்காரியேட் யூத் கோஆர்டினேட்டர் அவருடைய பெற்றோர்களை அன்போடு அழைக்கின்றோம். மெல்வின் வைஸ் பிரசிடென்ட் மற்றும் communication incharge. Melvin vice president மற்றும் communication incharge. Thank you. Melvin vice president மற்றும் கம்யூனிகேஷன் இன்சார்ஜ். கோலின் செக்ரட்டரி மற்றும் liturgy incharge. Catherine vice secretary மற்றும் craft works decoration incharge. Catherine vice secretary, craft works and decoration incharge.
Aaron treasurer, altar service, catechism coordinator. Aaron accountant, altar service, catechism coordinator. Jhansi prayer incharge மற்றும் catechism coordinator. Sasi choreographer. Sneha choir incharge. Sneha choir incharge. Deepthi sports incharge. Justin sports incharge. Justin sports incharge. Naveen altar service coordinator. Naveen altar service coordinator. Salvia mime மற்றும் drama coordinator. Angel Flora drama incharge. Joyce drama incharge. Pretty choir incharge. Peter jersey and logo maker. Reena prayer incharge. Kevin video editing. Kevin video editing. Nelson sports incharge. மேலும் தொன்போஸ்கோ கவரப்பேட்டையில் நடத்திய இளைஞர்களுக்கான கருத்தமர்வில் கலந்து கொண்டதற்காக நினைவு பரிசினை கொடுத்துள்ளார்கள். அதை பெற்றுக்கொள்ள அனைத்து இளைஞர்களையும் முன்னாடி வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து இளைஞர்களும் முன் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கவரப்பேட்டையில் நடந்த தொன்போஸ்கோ பெருவிழாவின் பொழுது நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள் அங்கு சென்று பங்கேற்றார்கள். அதுக்கான நினைவு பரிசை அருட்சகோதரர் சூசி அவர்கள் நம்முடைய இளைஞர்களுக்கு, இளைஞர் குழுவுக்கு கொடுக்கின்றார். ஜோரக்கை தட்டுவோம்.
நம்முடைய பீடச்சீடர்கள் சார்பாக அருட்சகோதரருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நம்முடைய பங்கின் சார்பாக அன்பிய ஒருங்கிணைப்பாளர்கள் அருட்சகோதரியை கௌரவிக்கின்றார்கள். பீடச்சீடர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஒரு மகிழ்ச்சியின் நினைவாக ஏதோ பரிசை தருகிறார்கள். அன்புக்குரியவர்களை, ஒரு சில செய்தியை தகவல்களாக தெரிந்து கொள்வோம். இன்றைய நாள் நம்முடைய பங்கில் உள்ள இளைஞர்கள் தன்னுடைய சிறப்பு நாளாக சிறப்பித்திருக்கின்ற இந்த வேளையிலே ஜோரா கைத்தட்டி அவர்களை பாராட்டுவோம், வாழ்த்துவோம். அவருடைய வளர்ச்சி அசுர வேகத்தில் இருக்கிறதோ இல்லையோ, இறைவன் அவர்களை, அவருடைய எண்ணங்களை, அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் வழிநடத்த உருக்கமாய் மன்றாடுகின்றோம். கேக் வந்துடுச்சு, ஆனால் கட் பண்ணுறதுக்கு கே கத்தி வரலையா? ஜோரா கை தட்டுவோம். பார்த்துப்பா, ஃபயர் அலாரம் தான் ஆகிட போகுது.
இளைஞருடைய நினைவு பரிசை அருட்சகோதரருக்கு தருகிறார்கள். அருட்சகோதரர் நம்முடைய பங்கில் இந்த ஒரு ஆண்டு காலமாக செய்த ஒவ்வொரு காரியத்திற்காய் ஒவ்வொரு குழுவினரும் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்றார்கள். ஒரு அருமையான ஒரு புகைப்படத்தை அழகாக உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பங்கில் உள்ள மறைக்கல்வி பிள்ளைகள் அருட்சகோதரருக்கு இந்த பரிசை தருகிறார்கள். எல்லா பரிசையும் இப்போ இங்கே பிரித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக சாயங்காலம் தான் வீட்டுக்கு போவோம் எல்லாரும். மறைக்கல்வி பிள்ளைகள் அருட்சகோதரருக்கு பரிசை வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக பங்கில் உள்ள இளைஞர்கள் பரிசை வழங்குகிறார்கள். அன்புக்குரியவர்களே, ஒரு சில செய்திகள். வருகின்ற ஞாயிறு நம்முடைய பங்கில் திருயாத்திரையாக காலை ஏழு மணிக்கு செல்வதால் காலை ஆறு மணி திருப்பலி மட்டும். திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த மூணு நாட்களில் திரு செவ்வாய், புதன், வியாழக்கிழமைகளில் கோவை மாநகரத்துக்கு ரோசரி பசிலிக்கா மற்றும் செம்மன் தூய அருளானந்தர் ஆலயம் செல்ல இருப்பதால் இந்த மூன்று நாட்கள் திருப்பலிகள் நம்முடைய பங்கில் இருக்காது. வருகின்ற வெள்ளிக்கிழமை மூன்று பன்னிரெண்டு மணி திருப்பலி மற்றும் மாலை ஆறு மணி திருப்பலி. மாலை ஆறு மணி வழிபாட்டை நம்முடைய பங்கில் உள்ள ஆரோக்கிய மாத அன்பியம் மற்றும் குழந்தை இயேசு அன்பிய குடும்பங்கள் சிறப்பு செய்கிறார்கள். அன்றைய நாளுக்கான வெளி சிலுவை பாதைக்கு நாற்காலிகள் மற்றும் நோன்பு கஞ்சி கொடுக்கிறார்கள். எதிர்வருகின்ற ஞாயிறு இருபத்தி நான்காம் தேதி அன்று கொடுத்த ஞாயிறு அன்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு நம்முடைய கான்வென்ட் தூய யோசேப்பு அனசி மெட்ரிகுலேஷன் பள்ளி வளாகத்திலிருந்து நாம் பவனியாக ஆலயம் நோக்கி வருகின்றோம். மேலும் இந்த தவக்காலத்தில் உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற பசிப்பிணி கவர்கள் வருகின்ற குருத்து ஞாயிறு கொடுக்கவும் மற்றும் தவக்கால உண்டியல்கள் ஈஸ்டர் பெருவிழா நலர்வு கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய நாள் திருப்பலி நீங்கள் கொடுத்த காணிக்கையின் வரவு மூவாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய். இளைஞர்கள் தங்களுடைய பரிசுகளை கொடுக்கிறார்கள். இன்னும் யூத் வரலையா? ஆல்டர் பாய்ஸ்லாம் அப்படியே கொஞ்சம் வேகமாக நில்லுங்க பார்ப்போம். அருமையாக நம்முடைய பிள்ளைகள் நினைத்து பார்த்து இந்த நம்முடைய அருட்சகோதரருக்காக இந்த பரிசுகளை தந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு முறை நாம் அவரை வாழ்த்துவோம். அவருடைய பணி சிறக்கவும் அவருடைய ஒவ்வொரு காரியத்திலும் நாம் நம்முடைய அன்றாட ஜெபங்களில் ஜெபிக்க அன்போடு அழைக்கப்படுகின்றோம். இந்த மாதம் தூய யோசேப்பின் மாதம். இந்த மாதத்தில் அருட்சகோதரர் பணி மென்மேலும் உயர நம்முடைய ஜெபங்கள். இளைஞர்கள் கொத்தா ஏதோ கொடுக்குறாங்க கவர் போட்டு, பிரதரை கவர் பண்ணுறதுக்காக தெரியல. அன்புக்குரியவர்களே, திருப்பலி முடிந்தவுடன் மேல் தளத்தில் இளைஞர்கள் அவருடைய பெற்றோர்களுக்கான சிறப்பு கூட்டம் நடைபெறுகிறது. அங்கு நாம் மீண்டும் அருட்சகோதரை வாழ்த்துவோம். ஜோரா கை தட்டுங்க. பிள்ளைங்க பரிசுகளை கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். பரிசை வாங்கினவங்க வெயிட் ஆகுது ஃபாதர், தூக்க முடியல அப்படின்னு போகிறாங்க. இறுதி பாடல் எழுதிருப்போம்.
இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். சிலுவையை முன்னால்
உலகமே பின்னால், சிலுவையே முன்னால், உலகமே பின்னால். இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசு சிந்திய குருதியினாலே விடுதலை அடைந்தேனே. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாவின் மாசற்ற இருதயமே.
உம்மீது நம்பிக்கை வைக்கின்றோம்.